திருநங்கையா இருந்தா இந்த மாதிரியான தொழில் தான் செய்யணும் அப்படின்னு தூண்டுச்சுல, அது எந்த இடத்துல வந்து உங்களுக்கு?
எந்த இடத்துல வருதுன்னா ஃபர்ஸ்ட் எங்க ஃபேமிலி தான். நானா சுயமா கஷ்டப்பட்டு எந்த சப்போர்ட்டுமே இல்லாம இன்னைக்கு இந்த அளவுக்கு நான் வந்திருக்கேன். இப்போ வந்து எல்லா கிரெடிட்டும் என் ஃபேமிலிக்கு கொடுக்க வேண்டாம். வீட்டுல இருந்து வந்ததுக்கப்புறம் சின்ன வயசுலேயே வந்துடுறோம், அந்த அன்பு ஒண்ணு கிடைக்கல. நாங்க என்னைக்கும் வந்து காசு பணம் சொத்து சுகம் அதுக்காக ஆசைப்படலை, உண்மையான அன்புக்காக தான் ஆசைப்படுறோம். நாங்கள் ஒரு இடத்துல வீடு கேட்க போறோம், போர்டு போட்டிருப்பாங்க. அங்க போய் நாங்க வீடு கேட்கறப்ப என்ன சொல்லுவாங்கன்னா, ஐயோ நேத்து தாம்மா விட்டோம், போர்டை கழட்டல மறந்துட்டோம் அப்படின்னுவாங்க.
ஓ, பொய் சொல்லுவாங்களா? ஓகே,
ஆமா, நிறைய பேரோட கண்ணோட்டம் திருநங்கைகள் இருக்கிற இடத்துல பிரச்சனைகள் அதிகமா இருக்கும் அப்படின்றது தான்.
இருக்கும்.
தப்பு யார் மேல அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்க்க மாட்டாங்க. டிரான்ஸ்ஜெண்டர்ஸ்லயும் நல்லவங்களும் இருக்கிறாங்க, கெட்டவங்களும் இருக்காங்க. அது பாக்குறவங்களை பொறுத்து இருக்கு, பழகிறவங்களை பொறுத்து இருக்கு. எங்க கூட பழகிறவங்களுக்கு தான் எங்களோட உண்மையான அன்பு தெரியும். நிறைய பேர் வந்து லவ் பண்றேன் அப்படின்னுவாங்க, பழகுவாங்க. எல்லாமே எதுக்காகன்னா ஃப்ரீ செக்ஸ், காசு.
ஹாய்க்கா, வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க? Jennifer காயத்ரி அப்படின்றாங்களா? ஸோ உங்களோட அந்த பேர் வந்து சின்ன வயசுல இருந்து வந்து உங்களோட பேர் என்ன? இப்போ Jennifer காயத்ரி அந்த ரெண்டு பேருக்கான காரணம் என்ன?
சின்ன வயசுல இருந்து எல்லாம், நான் பிறக்கும் போது பையன்தான், வளரும் போதும் பையன்தான். நம்ம வீட்டில் இருக்கிற வரைக்குமே ஒரு பையனுக்கு என்ன பேரோ அதுதான் வைப்பாங்க, அதுதான். அதுக்கப்புறம் டிரான்ஸ்ஜெண்டராக வந்ததுக்கப்புறம் எங்களுக்குமா எங்களுக்கு என்ன பிடிக்குதோ அந்த மாதிரி ஒரு பேர் நாங்கள் சூஸ் பண்ணிக்கிறோம், நாங்களே வச்சுக்கிறது தான்.
நீங்களே வச்சுப்பீங்க?
ரெண்டு பேர் எதுக்காக அப்படின்னா, ஒன்று வந்து என்னோட உண்மையான பேர் அப்படின்ற போது Jennifer, அதுதான் என்னோட பேர். காயத்ரி அப்படின்ற போது வெளியில இப்போ நாங்கள் அந்த மாதிரி பிஸ்னஸ் போயிட்டு இருக்கும்போது அந்த மாதிரி பேர் யூஸ் பண்ணிக்கிறதா எல்லாருமே அந்த மாதிரி ரெண்டு பேர் வச்சுக்கிறாங்க. எதுக்காகனா, ஒருவேளை நம்ம சொந்தக்காரங்க கூடயோ இல்லை யாரோ ஃப்ரெண்ட்ஸ் கூட போகும்போதோ அந்த மாதிரி இருக்கிறவங்க திடீர்னு நம்ம பேர் சொல்லிக்கணும், டப்புன்னு திரும்பி பார்த்துடுவோம்.
ஓகே.
அந்த ஒரு சேஃப்டிக்காக ரெண்டு பேரு. ஆனா உண்மையிலே வந்து என்னோட பேரு வச்சுக்கிட்டது Jennifer தான்.
ஓ, இந்த இந்த யுக்திலாம் இருக்கா? Okay okay. நீங்க முத முதல்ல வரும்போது வந்து ஓப்பனா நீங்க சொன்ன விஷயம் தான், மீடியால ப்ராஸ்டியூட் பண்ணதான் வந்தேன் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொன்னீங்க. இந்த தாட் வந்து எப்படி வந்து திருநங்கையா இருந்தா இந்த மாதிரியான தொழில் தான் செய்யணும் அப்படின்னு தூண்டுச்சுல, அது எந்த இடத்துல வந்து உங்களுக்கு?
எந்த இடத்துல வருதுன்னா ஃபர்ஸ்ட் எங்க ஃபேமிலி தான். ஒரு திருநங்கையா மாறி நாங்க வெளியில வரோம் அப்படிங்கும் போது ஒண்ணு வந்து யாசகம் கேட்கறதோ இல்லை பாலியல் தொழில் பண்றதோ வந்து வேற வழி இல்லாம தான் அதுக்காக போறோம். ஏன்னா எங்க வீட்டுல என் குழந்தை எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, எங்க கூட தான் இருக்கணும். அதுக்கு வந்து ஸ்கூல்ல வந்து அவங்க கேட்டு என் குழந்தை இப்படிதான் படிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தா அடுத்தடுத்த ஸ்டேஜ் ஒரு ஆண் பெண் எப்படி அடுத்தடுத்த ஸ்டேஜ் படிச்சு வேலைக்கு போறாங்களோ அதே மாதிரி நாங்களும் போயிருப்போம். அந்த இடத்துல அவங்க வந்து ஏத்துக்காத போது பெத்தவங்களே ஏத்துக்கல அப்படிங்கும் போது சுத்தி இருக்கிற பொதுமக்கள் எப்படி ஏத்துப்பாங்க? அப்ப எங்களுக்கான வாழ்றதுக்கு ஏதோ ஒரு வருமானம் வேணும். அப்ப காசு இல்லாம ஒன்றும் பண்ண முடியாது. வாடகை கொடுக்கணும், சாப்பிடணும், எல்லா தேவைக்கும் காசு வேணும். அப்ப வேற வழி இல்லாம தான் எல்லாத்தையும் வந்து அந்த ஒரு வேதனையோட தான் போய் ஒருத்தர்ட்ட கை நீட்டி காசு வாங்குறதுனாலும் ரோட்ல போய் நிக்கிறதுனாலும் பல பிரச்சனைகளை தாண்டி அந்த ஒரு வருமானத்துக்காக தான் போறோமே தவிர யாரும் வந்து விருப்பப்பட்டு போக கிடையாது.
இதே வீட்டில் வந்து நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு அண்ணனோ அக்காவோ அம்மாவோ சொன்னா நாங்கள் ஏன் போக போகிறோம்? நீ நல்லா படி, உனக்கு நல்ல வேலை கிடைக்கும், இல்லை நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணித்தரேன் அப்படின்னு எந்த வீட்டில் சொல்கிறாங்க? அப்படி சொன்னா எந்த ஒரு திருநங்கை பாலியல் தொழிலோ யாசகமோ பண்ணவே மாட்டாங்க.
இந்த கம்யூனிட்டில அம்மான்னு ஒருத்தவங்க இருப்பாங்கல்ல, ஸோ குரு அம்மா அப்படின்லாம் சொல்லுவாங்க.
ஆமா, குரு. ஆமா ஆமா
ஸோ அவங்களுக்கு வந்து அவங்களோட கீழே தான் நீங்க ஒரு நாலஞ்சு பேர் வருவீங்க அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும்ல. ஸோ உங்களுக்கு கீழே அது மாதிரி யாருன்னா இருக்காங்களா இப்போ வரைக்கும்?
ஆமா.
நீங்க வந்து அவங்க கிட்ட சொன்னீங்க முன்னாடி வந்து நான் சம்பாரிச்ச காசெல்லாம் வந்து நான் அவங்க கிட்ட தான் கொடுத்தேன் அப்படின்ற மாதிரி.
ஆ புரியுது புரியுது புரியுது. ஏன்னா நான் பட்ட கஷ்டம் நான் அடுத்தவங்களுக்கு கொடுக்க விரும்பல.
ம் ம்
அதனால நான் இந்த இருபது வருஷத்துல யாரையுமே அந்த மாதிரி பொண்ணா வந்து நான் தத்து எடுக்க கிடையாது, நான் யாருக்கும் குருவாகவும் இருக்க கிடையாது.
தத்தெடுக்கல.
ஏன்னா நான் தான் அவ்வளோ கஷ்டப்பட்டேன். எனக்கு என் எனக்கு தெரியும் எவ்வளோ கஷ்டம், அதோட வலி என்ன அப்படின்றது எனக்கு தெரியும். ஒரு ஃபோன் பேசுறது கூட பயந்து தான் ஃபோன் பேசணும். ஒரு கடைக்கு போகிறதுக்கு கூட வந்து பர்மிஷன் கேட்கணும். ஒரு காஸ்டியூம் போடுறதுக்கு கூட அவங்கள்ட்ட ஒரு பர்மிஷன் கேட்கணும். ஒயிட் கலர்னா யூஸ் பண்ணவே கூடாது அப்படின்னுவாங்க. அந்த மாதிரி அது ஒரு சாங்கியம்னு வச்சுக்கோங்களேன்.
ஏன்? ஓகே.
இறந்து போனால் எங்களோட குரு வந்து இறந்துட்டாங்க அப்படின்னா அப்போ மட்டும்தான் அந்த ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டு சடங்கு சம்பிரதாயம் செய்வாங்க.
ஓ
அதனால உயிரோடு இருக்கும்போது அந்த ஒயிட் அண்ட் ஒயிட் போடக்கூடாதுன்னுவாங்க. நம்மளுக்கு பிடிச்ச கலர் அந்த மாதிரி ஒரு காஸ்டியூம் கூட அந்த மாதிரி ஒரு கட்டுப்பாடு இருக்கும்போது நான் அதே மாதிரி இன்னொருத்தருக்கு இருக்கணுன்றது என்னோட ஆசை கிடையாது. அதனால நான் அந்த மாதிரி வேண்டாம்,
இல்ல, நீங்க இன்னொருத்தவங்க தத்தெடுத்துட்டு இப்படிலாம் இல்ல நீ ஃப்ரீயா இருக்குன்னு சொல்லலாமே.
அது தத்து எடுக்கணுன்ற அவசியமே இல்லையே.
இல்ல கிடையாது.
ஃப்ரெண்ட்லியாவே இருந்துட்டு போலாமே. அப்படி நான் இருக்கேன், அப்படி நான் இருக்கேன், ஃப்ரெண்ட்லியா இருக்கேன்.
ஓ ஃப்ரெண்ட்ஸ். ஓ ஓ இருக்கீங்க.
என்னை விட சின்ன வயசா இருந்தாலும் பரவாயில்ல, வந்து என்னை பேர் விட்டு கூப்பிட்டாலும் ஓகே தான், இல்லை அக்கான்னு கூப்பிட்டாலும் ஓகே தான், இல்லை மேடம்னு கூப்பிட்டாலும் ஓகே தான். ஆனா வந்து அந்த ஒரு எங்களோட அந்த குரு பொண்ணு அம்மா பொண்ணு அந்த ரிலேஷன்ஷிப் வேண்டாம்.
ம்
ஃப்ரெண்ட்ஷிப் ஃப்ரெண்ட்ஸாவே இருக்கலாம். அப்பதான் வந்து நம்மள ஒரு எதுனாலும் ஷேர் பண்ணிக்க முடியும். ஒரு குரு பொண்ணு அப்படிங்கும் போது கொஞ்சம் தயக்கம் இருக்கும் பேசுறதுக்கும். அதனால எனக்கு யாரா இருந்தா என்ன நான் ஹெல்ப் பண்றேன், அவ்வளவுதான்.
ம்
அந்த ஒரு முறையை வச்சுதான் ஹெல்ப் பண்ணணுன்றது இல்லை, ஃப்ரெண்ட்லியா இருக்கலாம்.
ம் நீங்க இந்த ஃபீல்டில் இருக்கிறதுனால கேட்கிறேன், சினிமா ஃபீல்டில் வந்து நிறைய பாலினம் தொடர்பாக நிறைய விஷயங்கள் நடக்குமா?
அது என்ன ஒரு விஷயம்னா, நம்மளுக்கு பிரச்சனை நடக்குது அப்படிங்கும் போது நம்ம அது கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். பொறுமை ரொம்ப முக்கியம். நான் பொறுமையா இருந்ததுனால தான் இது வரைக்கும் எந்த ஒரு கெட்ட பேரும் வாங்காம நல்லபடியா ஒர்க்ல போயிட்டு இருக்கு. எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, நிறைய பேரோட கண்ணோட்டம் திருநங்கைகள் இருக்கிற இடத்துல பிரச்சனைகள் அதிகமா இருக்கும் அப்படின்றது தான்.
இருக்கும்.
தப்பு யார் மேல அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்க்க மாட்டாங்க. இவங்க இருந்தா இந்த இடத்துல பிரச்சனை தான் அப்படின்னு யோசிப்பாங்க. அப்ப என்ன வந்து ஒரு இடத்துல ஒரு நூறு பேர் வேலை செய்யற இடத்துல ஒருத்தன் கிண்டல் பண்றான், ரெண்டு பேர் பேசிக்கிறாங்க அப்படின்னா அது எனக்கு மட்டும்தான் தெரியும் அவன் என்னதான் பேசுறான்னுட்டு. நான் இப்ப போய் அவங்கள்ட்ட பேசும்போது அங்க இருக்கிற எல்லாருக்கும் தெரியும். அப்ப அந்த இடத்துல என்ன கன்வே ஆகும்னாக்கா, இவங்களை வச்சா இதான்ப்பா பிரச்சனை, இதுக்கு தான் வேண்டாம்னோ அப்படின்ற மாதிரி ஆயிடும். அப்ப அந்த இடத்துல நம்மளுக்கு வந்து தடை போட்ட மாதிரி ஆயிடும். அடுத்த லெவல் போறதுக்கு அது ஒரு தடையாவே இருக்கும். அதனால பொறுமைன்றது ரொம்ப முக்கியம். எந்த வேலைக்கு தான் பிரச்சனை இல்லாம இருக்கு? எல்லா வேலையிலையும் பிரச்சனை இருக்கு. பிரச்சனையெல்லாம் தாண்டி போனாதான் சாதிக்க முடியும். அதனால எனக்கு தெரிஞ்சு எவ்வளவுக்கு எவ்வளவு பொறுமையா இருக்குமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்மளுக்கு நல்ல விஷயம்தான் நடக்கும்.
உங்க கம்யூனிட்டியாலேயே உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வருது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல சொல்லியிருக்கீங்க.
அது கண்டிப்பா இருக்கு இருக்கு.
எதனால அந்த பிரச்சனைகள்லாம் வருது?
என்ன மாதிரி பிரச்சனைனா, எங்க கம்யூனிட்டிக்குள்ள ஒரு கட்டுப்பாடுன்னு ஒண்ணு இருக்கும். ஒரு பெரியவங்களோட கட்டுப்பாடுல நம்ம இருக்கணும்.
ஆமா, ஆஹ் அந்த இன்டர்வியூ கூட சொல்லியிருந்தீங்க, ஒரு நான் ஒரு பெரியவங்க கீழே தான் இருக்கணும், நான் அவங்க வந்து சம்பாதிச்சு வந்து நிறைய போ அவங்களுக்கு வந்து கொடுக்கணும், அவங்க பார்த்து ஏதாவது அவங்களுக்கு கொடுத்தாதான் உண்டு அப்படின்ட்டு.
ஆமா ஆமா ஆமா, அந்த மாதிரி எல்லாம் இருக்கு.
அது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸா?
அது அதுதான் அந்த அந்த ஒரு வட்டத்துக்குள்ளதான் இருக்கணும்ன்றது அவங்களோட கட்டுப்பாடு.
ஓகே.
அப்படிதான் வச்சிருக்கிறாங்க. அது வந்து இப்போ வந்து நிறைய மாறிடுச்சு.
ம்
இப்போ எல்லாருமே வெளியில வர ஆரம்பிச்சுட்டாங்க. வேலைக்கு போகணும், அவங்கவுங்க என்ன பிடிக்குதோ அந்த மாதிரி வேலை செய்யணும் அப்படின்றனால இப்போ நிறைய பேர் வெளியில வர ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ வந்து நிறைய வீட்டுல வந்து ஏத்துக்கிறாங்க இப்போ. அதனால இப்போ அந்த மாதிரி இல்லை. நான் வந்த காலகட்டத்துல ரொம்ப அந்த ஒரு அடிமைத்தனமா இருந்தது. ஆஹ் என்ன பிரச்சனை அப்படின்னாக்கா, எங்களுக்குள்ளே வந்து அந்த ஈகோ ப்ராப்ளம் தான். இப்போ நம்ம வளர்ந்துட்டோம்னா அவ்வளோதான், ஆஹ் எல்லாருக்கும் உள்ளதுதான்.
இவங்க வளர்ந்துட்டாங்க, எல்லாருக்குள்ளேயும் இருக்கிற அந்த பிரச்சனை தான்.
அந்த ஒரு அங்கங்க முட்டுக்கட்டை போடுறது தான்.
ஓகே ஓகே. இப்போ ஃபேமிலி சப்போர்ட்லாம் எந்த அளவுக்கு இருக்கு உங்களுக்கு?
ஃபேமிலியில எனக்கு எந்த சப்போர்ட்டுமே கிடையாது.
ஓகே.
நான் வீட்டில இருந்து வந்து ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் ஆகுது.
ம்
நான் இப்போ எப்படி இருக்கேன், என்ன ஒர்க் பண்ணுறேன், என்னோட லைஃப் ஸ்டைல் என்ன, எல்லாமே எங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு தெரியும்.
ம்
இன்ன வரைக்கும் என்னை வந்து காண்டாக்ட் பண்ணவே இல்லை.
தெரியும் உங்களுக்கு?
தெரியும், சோசியல் மீடியாவில் நான் பார்க்குறேன்.
தெரியுன்றது உங்களுக்கு எப்படி தெரியும்? ஓகே. அவங்க நீங்க ஏதாவது பேச ஆசைப்பட்டிருக்கீங்களா அப்பா அம்மா கூட?
நான் பேசணும்னு ஆசைப்பட்டேன். எப்போன்னா ஒரு ஃபோர் இயர்ஸ் முன்னாடி. ஏன்னா என்னோட கம்யூனிட்டியில நான் இருந்த வரைக்குமே அந்த கஷ்டங்களோட வாழ்ந்த வரைக்கும் நான் வந்து என் வீட்டுக்கு போகணும், ஆஹ் இவங்க அம்மா கூட இருக்கணும், கூட பிறந்தவங்க கூட இருக்கணும் அப்படின்ற ஒரு ஃபீல் இருந்துச்சு. அப்போ அந்த ஃபோர் இயர்ஸ்க்கு முன்னாடி நான் என்னைக்கு எனக்கான ஒரு லைஃப்பை தேர்ந்தெடுத்து நான் வேற வழியில வந்து இன்னைக்கு என் லைஃப் நல்லா இருக்கு.
ம் ஓகே.
இப்போ எனக்கு வேண்டாம். ஏன்னா நான் வந்து ரொம்ப கஷ்டப்படும் போது எனக்கு கூட இருந்து சப்போர்ட் பண்ணாத லைஃப் இப்போ நான் நல்ல ஒரு வழிக்கு வந்ததுக்கப்புறம் இப்போ எனக்கு தேவையில்லை.
இல்ல. ம் ம்
ஏன்னா இப்போ நான் வந்து போறேன் அப்படின்னா அவங்க வந்து எதுக்காக கூப்பிடுறாங்கன்றது எனக்கு தெரியாது. எனக்கு அதுல விருப்பமே இல்லை.
ஓகே.
நம்மளோட புள்ள எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளுக்கு வேணும்னு நினைச்சிருந்தா அப்பவே என்னை வீட்டுல சேர்த்துருக்கலாம்.
ம்
அப்ப விட்டுட்டு இப்போ வந்து நான் ஒரு நிலைமைக்கு வந்ததுக்கு அப்புறம் நானா சுயமா கஷ்டப்பட்டு எந்த சப்போர்ட்டுமே இல்லாம இன்னைக்கு இந்த அளவுக்கு நான் வந்திருக்கேன். இப்போ வந்து எல்லா கிரெடிட்டும் என் ஃபேமிலிக்கு கொடுக்க வேண்டாம், எல்லாமே எனக்கு இருக்கு.
சூப்பர். பொதுவா திருநங்கைகள் வந்து வீடு கொடுக்கறதுக்குன்னா பிரச்சனைகள் அதிகமாவே இருக்கு அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டேன். இப்போ உங்களுக்கான பிரச்சனைகள்லாம் இருக்கா?
கண்டிப்பா எல்லாருக்குமே இருக்கு. என்னன்னா, நாங்க ஒரு இடத்துல வீடு கேட்க போறோம், போர்டு போட்டிருப்பாங்க. அங்க போய் நாங்க வீடு கேட்கறப்ப என்ன சொல்லுவாங்கன்னா, ஐயோ நேத்து தாம்மா விட்டோம், போர்டை கழட்டல மறந்துட்டோம் அப்படின்னுவாங்க.
ஓ பொய் சொல்லுவாங்களா? ஓகே.
ஆமா. அதுக்கப்புறம் என்ன சொல்லுவாங்க, இல்லை என் ஹஸ்பண்ட்ட கேட்கணும் அப்படின்னுவாங்க. மறுநாள் போய் கேட்டால் வேற ஏதாவது ரீசன் சொல்லுவாங்க. அது வந்து இந்த வீடு பிரச்சனை பெரிய பிரச்சனை. நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு ஒரு ஊரை விட்டு ஊரை வர ஒரு பேச்சுலர்ஸ்க்கு வந்து வீடு கொடுக்குறாங்க. அவங்க எவ்வளவோ என்னென்னவோ பண்றாங்க. அதை விடவா நாங்கள் பண்ணிட போறோம்? நாங்கள் ஒன்று வந்து ஒரு மூணு மாசம் இருந்து பார்த்தா தான் தெரியும்.
உங்க ப்ரொஃபஷனல் சொல்லி தான் நீங்க கேட்பீங்க வீடு எப்பவுமே. நான் வந்து ஆட்ரஸ் நான் வந்து ஒர்க் பண்றேன் அப்படின்ற மாதிரி.
ஆஹ் அது இப்போதான். இப்போ நான் வந்து இந்த ஃபீல்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் நான் சென்னைக்கு வந்து இப்போ ஃபைவ் இயர்ஸ் ஆகுது.
ஓகே. ம்.
வந்து இப்போ அந்த வீட்டுக்கு வந்து எனக்கு ஃபோர் இயர்ஸ் ஆச்சு.
ம்.
நான் என்னோட ஐடி ப்ரூஃப் காமிச்சு இந்த மாதிரி ஒர்க் பண்றேன் அப்படின்னு சொல்லி ஒரு அட்வொகேட்டோட வீடு தான், அவங்க வீட்டில் தான் இருக்கேன்.
ஓகே.
கொஞ்சம் பேசி புரிய வச்சோம், புரிஞ்சுக்கிட்டாங்க.
ஓ.
அது மாதிரி எல்லாருமே இருந்துட்டா பிரச்சனைக்கே வேலை இல்லை.
ம், ம், ம்.
என்னன்னா ஒரு சில இடத்துல வந்து வீடு கொடுக்க ரொம்ப யோசிக்கிறாங்க, இவங்களால வச்ச பிரச்சனை வருமோ, அவங்க நைட்ல வந்து ஏதாவது ப்ராப்ளம் வருமோ அப்படின்ட்டுலாம். ஒரு மூணு மாசம் கொடுத்து பார்க்கணும், அவங்க எப்படி இருக்காங்க, நடவடிக்கை எப்படி இருக்குன்னு கொடுத்து பார்த்தா தான் தெரியும்.
கொடுத்துதான் பாருங்களேன் அப்படின்னு.
ஒருவேளை உங்களுக்கு பிடிக்கலன்னா காலி பண்ணிட்டு போக போறாங்க, இல்லைன்னா கண்டினியூ பண்ண போறாங்க. அதே தான் நான் இருக்கிற வீட்டுக்கும் வந்து ஃபர்ஸ்ட் சொன்னது. இப்போ என்னோட ஹவுஸ் ஓனர் நீ காலியே பண்ணாத அப்படின்றாங்க.
இப்போ உங்களை பப்ளிக் வந்து முன்னாடி பார்த்ததுக்கும் இப்போ வந்து உங்களை வெளியே பார்க்கறதுக்கும் எப்படி இருக்குன்ட்டு நினைக்கிறீங்க?
நிறைய மாற்றம் இருக்கு உண்மையிலே. இன்னைக்கு கூட வந்து நான் இவ்வளோ தூரம் வந்து இருக்கேன் அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து எந்த நிறைய ஆண்களும் இருக்காங்க, பெண்களும் இருக்காங்க. இவ்வளோ இவங்களோட சப்போர்ட் இல்லாம நான் வந்து வரவே முடியாது. நான் வந்த காலகட்டத்துல வந்து சோசியல் மீடியான்றது ஒண்ணு கிடையாது, ஒரு புரிதல்ன்றது ஒண்ணு கிடையாது. இவங்க யாரு, ஒரு சாரி கட்டிட்டா அப்படி அப்படிதான் யோசிப்பாங்க, பொம்பளையா கிடையாது, இவங்களும் ஒரு ஆம்பளை தானே அப்படிதான் யோசிப்பாங்க. இப்போ வந்து சோசியல் மீடியா வந்ததுக்கப்புறம் டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் நிறைய பேர் வந்து எல்லா துறையிலையும் வந்ததுக்கப்புறம் இப்போ நிறைய பேருக்கு புரிதல் ஆயிடுச்சு, எல்லாருமே ஏத்துக்கிறாங்க. ஒரு சிலர் என்ன பண்றாங்கன்னா, இப்போ நம்ம வந்து ஒரு இடத்துக்கு ஒரு படத்துக்கு கூட போறோம், ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், இல்லை கூட பிறந்தவங்களா இருக்கலாம், யாரோ ஒருத்தர் நம்ம போற போது அப்பயும் அவங்க பாக்குறது தப்பா தான் பாக்குறாங்க. அது எதுக்குன்னு தெரியல. அந்த மாதிரி பார்க்கும்போது என் கூட வர்றவங்களுக்கும் கஷ்டமா இருக்கும், ஐயோ நம்மளால இவங்களுக்கு என்ன அப்படின்ற மாதிரி எனக்கும் கஷ்டமா இருக்கும். அது கொஞ்சம் மாறணும் இன்னமும். எல்லாரும் போலதான். இப்போ ஒரு பொண்ணும் ஆணும் ஒரு சின்ன வயசு பசங்க போனா அவங்களையும் தப்பா தான் பாக்குறாங்க. அவங்க அண்ணன் தங்கச்சியா கூட இருக்கலாம், ஆனா பாக்குற அந்த கண்ணோட்டம் தப்பானதா இருக்கு. எல்லாருமே தப்பு பண்றவங்க கிடையாது இல்லையா? அப்படி பார்த்தா எந்த ஆண்களும் ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்ட் கிடையாது, எந்த பொண்ணுங்களும் பர்ஃபெக்ட் கிடையாது. அதே மாதிரி டிரான்ஸ்ஜெண்டர்ஸ்லயும் நல்லவங்களும் இருக்கிறாங்க, கெட்டவங்களும் இருக்காங்க. அது பாக்குறவங்களை பொறுத்து இருக்கு, பழகிறவங்களை பொறுத்து இருக்கு. எங்க கூட பழகிறவங்களுக்கு தான் எங்களோட உண்மையான அன்பு தெரியும். நாங்க என்னைக்கும் வந்து காசு பணம் சொத்து சுகம் அதுக்காக ஆசைப்படலை, உண்மையான அன்புக்காக தான் ஆசைப்படுறோம். ஏன்னா வீட்டுல இருந்து வந்ததுக்கு அப்புறம் சின்ன வயசுலேயே வந்துடுறோம், அந்த அன்பு ஒண்ணு கிடைக்கல. அதனால நம்ம சுத்தி இருக்கிறவங்க அன்பா பழகணும் அப்படி அந்த ஒரே ஒரு ரீசனுக்காக தான் எப்பவுமே நம்ம கூட ஒரு ஃபேமிலியா இருந்துகிட்டே இருப்பாங்க, ஒரு ஐம்பது அறுபது பேர். அதனால தான் நான் இந்த ஒர்க்குக்கே வந்தேன் ஃபர்ஸ்ட்.
Okay, okay. இப்போ உங்களுக்கு அந்த அன்பு கிடைச்சதா? அன்புக்கு உரியவர் யாருன்னா கிடைச்சாரா?
அதெல்லாம் கிடைச்சி ரொம்ப வருஷம் ஆச்சு.
ஓகே, அதான்.
என்ன விஷயம்னா, நிறைய பேர் வந்து லவ் பண்றேன் அப்படின்னுவாங்க, பழகுவாங்க. எல்லாமே எதுக்காகன்னா ஃப்ரீ செக்ஸ், காசு, இந்த ரெண்டு விஷயத்துக்காக தான் பழகிருக்காங்க.
பழகி இருக்காங்க அப்படிதான்.
நிறைய பேர் பழகிருப்பாங்க, ஏமாத்திருப்பாங்க.
ஓகே.
நிறைய பேர் இந்த லவ் ஃபெயிலியர்னால சூசைட் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ சின்ன வயசாக தான் இருக்கும், இருபது இருபத்தோரு வயசு தான் இருக்கும்.
ம்.
அவங்களுக்கு என்ன தெரியும்? அந்த லவ்ன்றதுல போயிட்டு மறக்க முடியாம சூசைட் பண்ணி எத்தனையோ பேர் போயிருக்கிறாங்க. நானும் லவ் பண்ணியிருக்கேன், ஏமாந்துருக்கேன், எல்லாமே இருக்கு. அதுக்கப்புறம் நான் ஒருத்தர் லவ் பண்ணேன், அதுவும் கொஞ்சம் பிரச்சனையாச்சு. அதுக்கப்புறம் சால்வ் ஆனிச்சு. இப்போ ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸா அவர் கூட தான் இருக்கேன்.
Okay okay, super. முதல் தடவையா வந்து ஏர்டெஸ்க்கான கார்டு எடுத்து எடுத்திருக்கீங்க.
ஆமா,
இதுல இன்ட்ரெஸ்ட் வரதுக்கான காரணம் என்ன?
இதுல இன்ட்ரெஸ்ட் வராதுன்னா எங்களுக்கு வந்து பெண் தன்மை அதிகமா இருக்கலாம், நாங்கள் பெண்ணா மாறணும் அப்படின்ற ஒரு இதனாலதான் நிறைய வந்து கஷ்டங்கள்லாம் தாண்டி மாறி வரோம். அப்ப இதுல ஃபர்ஸ்ட் விஷயம் எங்களுக்கு வந்து நாங்க பண்ற விஷயம் என்னன்னா மேக்கப் தான்.
ம்.
ஃபர்ஸ்ட் மேக்கப் தான் போடுறோம். மேக்கப் போடுறப்ப அப்ப நம்மளுக்கான வேலை வந்து எல்லாருக்கும் ஒவ்வொரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். எனக்கு சரி நம்ம எதுல ஆரம்பிச்சோமோ அதுலயே நம்ம லைஃப் போகட்டும் அப்படின்றதுனால மேக்கப் இதுலயே நான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். பட் மேக்கப் நான் பியூட்டி எல்லாமே முடித்தேன். யூனியன் ரூல்ஸ் படி என்னன்னாக்கா லேடிஸ்க்கு வந்து மேக்கப் கார்டு கொடுக்க மாட்டாங்க, ஹேர் ஸ்டைலிஸ்ட் கார்டு தான் கொடுப்பாங்க.
ஓ ஓகே.
அதனால சரி ஓகே நம்மளுக்கு தேவை அந்த டிபார்ட்மெண்ட் அவ்வளோதான் அப்படின்ட்டு சரி அதுலேயே கிடைக்கட்டும்.
ஏன் அதுன்னு கேட்டீங்களா? ஏன் வந்து பெண்களுக்கு வந்து மேக்கப் இது கார்டு கொடுக்க மாட்டீங்க?
அதுக்கும் நிறைய ப்ராப்ளம் இருக்கு. சினிமா ஃபீல்டுன்னும் போது ஒரு ஜென்ஸ்க்கு போய் ஒரு லேடிஸ் மேக்கப் போடும் போது இருக்கு, அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருக்கும். அது இருக்கலாம், அது என்னன்னு தெரியல எனக்கு.
பாலின ஈர்ப்பு பிரச்சனைகள்லாம் இருக்காங்க.
என்கிட்ட சொன்னது அதுதான், ரூல்ஸும் அதுதான்.
ஓகே,
எங்க யூனியன்ல எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு லேடி மேக்கப் ஆர்டிஸ்ட் தான் இருக்காங்க, மற்றபடி இருக்கு ஒரே ஒருத்தர் தான் இருக்காங்க.
இருக்காங்க.
மீதி எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஜென்ஸ் தான். மேக்கப் மேன்ல இருந்து அசிஸ்டன்ட்ல இருந்து எல்லாமே. ஹேர் ட்ரெஸ்ஸர் மட்டும் லேடிஸ் தான். ஜென்ஸ் ஹேர் ட்ரெஸ்ஸரும் இருக்காங்க. மேக்கப்ல ஜென்ஸ் மட்டும்தான், ஹேர் ட்ரெஸ்ஸர்ல ஜென்ஸும் இருக்காங்க லேடிஸும் இருக்காங்க.
ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து எந்த கார்டு எடுத்த உடனேயும் எந்த சீரியலுக்கு வந்து நீங்க ஒர்க் பண்ணீங்க?
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் கார்டு எடுத்தோடனே அருந்ததின்னு ஒரு சீரியல், அதுதான் போய் ஃபர்ஸ்ட் நான் வந்து அது ஏற்கனவே போயிட்டு இருந்த சீரியல், சன் டிவியில தான் நைட் ஸ்லாட்டு.
கலைஞர் டிவியில போகணும், சன் டிவி.
ஏற்கனவே போயிட்டு இருந்த சீரியல்ல பாதியில போய் கொஞ்சம் ஜாயின் பண்ணேன்.
ம்.
ஒரு த்ரீ மந்த் இருந்தேன், அது முடிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறமா கலர்ஸ்ல பேரழகின்னு ஒரு சீரியல், அங்கே போய் அதுவும் அதே மாதிரி பாதியில தான் போனேன். ஏன்னா நான் கார்டு எடுத்த புதுசுல எனக்கு அவ்வளோ கான்டாக்ட் கிடைக்காது.
அங்க யூனியன் மூலமா தான் உங்களுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வருமா?
யூனியன் மூலியமா தான் ஃபர்ஸ்ட்டு நான் ஃபர்ஸ்ட்டு யூனியன் மூலியமா அனுப்புறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒர்க்குக்கு போகும்போது நிறைய ஹேர் ட்ரெஸ்ஸர், மேக்கப் மேன் அந்த மாதிரி நம்மளுக்கு காண்டாக்ட்லாம் கிடைக்கும் போது அவங்க பர்சனலாக நம்மளுக்கு ஒர்க் சொல்லுவாங்க.
பர்சனல் கான்டாக்ட்ல இருந்து.
அந்த குரூப் இருக்குது, யூனியன் குரூப் இருக்குது. அதுலேயும் வந்து இன்னைக்கு இந்த சீரியலுக்கு வந்து ஹேர் ட்ரெஸ்ஸர் வேணும், இந்த படத்துக்கு ஹேர் ட்ரெஸ்ஸர் வேணும்ட்டு மெசேஜ் பண்ணுவாங்க. நம்ம ஃப்ரீயாக இருந்தால் அதுக்கு கால் பண்ணிட்டு காண்டாக்ட் பண்ணி போகலாம். அப்படிதான்
ஓகே, முதல் தடவையா அந்த யூனியன் உள்ள போகும்போது என்ன நினைச்சாங்க ஃபர்ஸ்ட் எல்லாமே?
மொதல் தடவை யூனியனில் போகும்போது எனக்கே ஒரு பயம்தான், என்ன சொல்லுவாங்களோ தெரியல அப்படின்னுட்டு. என்ன ஒரு விஷயம்னா, நான் வந்த காலகட்டத்தில் வந்து ஒரு ஷாப்பிங்குள்ளே போகிறதுக்கு, ஷாப்பிங் மால்குள்ளே போகிறதுக்கு கூட பர்மிஷன் கிடையாது.
ஓகே.
இப்போ வந்து எங்கே வேணால் போகலாம் அப்படின்ற, ஆமாம் அப்படின்றதுல அங்கே ஒரு சினிமா ஒரு யூனியன் அதை பற்றி எதுவுமே தெரியாமல் நம்ம உள்ளே போகிறோம் அப்படிங்கும்போது ஒரு பதட்டம் இருந்துச்சு.
டிரான்ஸ்ஜெண்டருக்கு அப்போ. ஓகே.
போகணுன்னு நான் வந்து இந்த மாதிரி சொன்னேன். ஆக்சுவலாக அங்கே இருந்த மேனேஜரை வந்து லேடிஸ் தான் ஒரு அக்கா, அவங்களுக்கு வந்து தெரியல டிரான்ஸ்ஜெண்டர்ஸ்னு. சரி ஏதோ வந்து ஒர்க்குக்காக வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, தலைவர் ஃப்ரீயாகட்டும் அப்படின்னாங்க.
ஓகே.
சரி ஓகே. அப்புறம் தான் போய் நான் சொன்னதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு தெரியும் நான் ஒரு transgender அப்படின்ட்டு.
ம். ஓகே. ஷாக் ஆனாங்களா?
அப்புறம் ஆமாம், அவங்க என்ன கேட்டாங்கன்னா, அப்படியா இந்த யூனியன் ஆரம்பிச்சதுல இருந்து இது வரைக்கும் இந்த பக்கம் இந்த மாதிரி யாரும் வந்து வேலை கேட்டதே கிடையாது, நீங்க தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க, நீங்க வந்ததுக்காகவே உனக்கு நான் வந்து ஜாப் கொடுக்குறேன் அப்படின்னாரு.
ஓகே. ம்.
ஆனா ஒரே ஒரு விஷயம், நான் வந்து மேல் இடத்துல கொஞ்சம் பர்மிஷன் கேட்கணும் அப்படின்னாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு என் முன்னாடியே தான் லவுட் ஸ்பீக்கர் போட்டு ஆர்கே சுலைமான் சார்கிட்ட வந்துட்டு கால் பண்ணி கேட்டாங்க.
அப்பவே. ஓகே.
அவரு ஒரு திருநங்கை வந்திருக்காங்க, இந்த மாதிரி வந்து கார்டு கேட்க கார்டு கேட்குறாங்கன்ட்டு.
ம்.
ஒரு செகண்டு கூட யோசிக்கவே இல்லை, தாராளமாக கொடுங்க, அவங்களெல்லாம் வரவேற்கணும் அப்படின்னு சொன்னார்.
ம்.
அப்போவே எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்துருச்சு, ஓகே நம்மளுக்கு கன்ஃபார்ம் வேலை கிடைக்கும் அப்படின்றது வந்துருச்சு.
ஓகே. ம். ம்.
அதுக்கப்புறம் அங்கே ப்ரொசீஜர்லாம் இருந்தது, அதெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் அமௌண்ட்லாம் கட்டி எல்லாம் பண்ணி கார்டு எடுத்து ஒரு ஒன் வீக்ல வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டேன்.
ஓகே ஓகே. உங்க ஆம்பிஷன் வந்து நிறைவேறிச்சு, ஓரளவு நிறைவேறுற மாதிரி ஒரு ஃபீல் கிடைச்சது உங்களுக்கு?
ஓரளவுக்குன்னா இப்போதான் ஃபர்ஸ்ட் படி வச்சிருக்கேன், கார்டு எடுத்தாச்சு.
ஓகே. என்னதான் உங்க ஆம்பிஷன் இந்த ஃபீல்டை பொறுத்த வரைக்கும்?
இந்த ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, ஹேர் ஸ்டைலிஸ்ட்ன்றது என்னோட வேலை.
ம்.
இப்போ எதுவுமே தெரியாம உள்ள வந்தேன். இப்போ என்னால் இவ்வளோ வேலை பண்ண முடியுன்றதே எனக்கு வந்து பெரிய அதிசயம்தான்.
ம்.
நானா இது ஒவ்வொரு நாளையும் அப் நினைச்சு பார்ப்பேன், நம்மளா இது அப்படின்றதெல்லாம் தோணும்.
ம். ம்.
அதுக்கப்புறம் என்னன்னா, இப்போ அடுத்தபடியா வந்து இதை விட இன்னும் அட்வான்ஸ் ஹேர் ஸ்டைலிஸ்ட் நிறைய இருக்கு, அதை வந்து நான் இன்னும் கற்றுக்கணும், அதை நான் கற்றுக்கணும்.
ஓகே.
அதுக்கப்புறம் வந்து ஒரு படத்துக்காக போனாலும் சரி, ஒரு வேற ஏதாவது சினிமா ஒர்க்குக்கு ஒரு ஃபோட்டோ ஷூட் எங்கே போனாலும் ஒரு ஃபோட்டோ காமிச்சு இந்த ஹேர் ஸ்டைல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும் போது எனக்கு தெரியாதுன்ற வார்த்தை என்கிட்ட இருந்து வரக்கூடாது.
ஓகே.
அது வந்து ரொம்ப அதுக்காக நான் வந்து அடுத்தடுத்து போகணும் அப்படின்றதுல ஆர்வமாக இருக்கேன்.
அப்டேட் ஆகிக்கிறது. ஓகே.
அதுக்கப்புறம் எந்த பொருளுமே நம்ம கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாது. ஒரு ஆர்டிஸ்ட் அவங்ககிட்ட இது இருக்கான்னு கேட்டால் இல்லை, அந்த அளவுக்கு நான் இப்போ வாங்கியும் வச்சிருக்கேன் எல்லாமே.
ம். ம்.
ஆஹ் ஓரளவுக்கு இப்போ ஓகே தான், ஜெனிஃபர்னா நல்லா ஒர்க் பண்ணுவாங்க, ஆஹ் ஓகே அப்படின்ற ஒரு பேரு வாங்கிட்டேன் ஒரு மூணு வருஷத்துல.
ம். அப்படின்ற பேர் வந்துருச்சு. ம். ஓகே.
அதுவே பெரிய சந்தோஷம்தான்.
ஓகே. பர்சனலா வந்து செலிபிரிட்டிஸ் வந்து எப்படி வந்து உங்ககிட்ட பழகுவாங்க? அதாவது நீங்க வந்து ஆட்ரஸ் பண்ணும்போது செலிபிரிட்டிஸ் நிறைய பேர் கிட்ட பழகி இருப்பீங்க. ஏன்னா அந்த சீரியல் நேம் தான் சொல்லிருக்கீங்க, அதுல வந்து நிறைய பர்சனாலிட்டிஸ் இருக்கு,
ஆமா ஆமா. இல்ல நிறைய ஆர்டிஸ்ட் என்னோட சீரியலுக்கே வந்து சீனியர் ஆர்டிஸ்ட் கே ஆர் விஜயம்மா கூட வந்திருக்காங்க.
நிறைய போட்டோஸ் அது மாதிரி பார்த்தேன்.
ஆமா, கே ஆர் விஜயம்மா, அனுராதா அம்மா, அந்த மாதிரி பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் எல்லாமே வந்திருக்காங்க. எல்லாருக்கும் நான் தான் அட்ரஸ் பண்ணியிருக்கேன்.
அப்போ ஆட்ரஸ் பண்ணும்போதே பேசுவீங்களா? அவங்க பேசுவாங்களா?
அதெல்லாம் ரொ எல்லாருக்குமே வந்து ஃபர்ஸ்ட் என்னை பார்த்தோன்னே என்ன நினைப்பாங்கன்னா ஆர்டிஸ்ட்னு தான் நினைச்சுப்பாங்க.
ஓகே.
அவங்களுக்கு தெரியாது இல்லையா.
ஓகே.
அப்புறம் நான் போய் மேம் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டேன்னா, ஆட்ரஸரா, நான் ஆர்டிஸ்ட்டுன்னு நினைச்சேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க.
ம்.
அது அவங்களுக்கு தான் தெரியும்.
சந்தோஷமா இருக்குமா?
அந்த தருணம் வந்து
ஆஹ் ஓகே தான், நம்மள கூட இப்படி நினைக்கிறாங்களா அப்படின்லாம் தோணும்.
ஓகே.
அதுக்கப்புறம் வந்து அவங்க பேசுறது வந்து எல்லாருமே என்கரேஜ் தான் பண்ணுவாங்க. இது வரைக்கும் யாருமே என்னை வந்து ஒரு மாதிரி அருவருப்பா பார்த்ததோ இல்லை அவாய்ட் பண்றதோ அந்த மாதிரி எதுவுமே இல்லை.
பண்ணதில்ல.
ஏன்னா இன்னைக்கு வந்து என்னை சுற்றி இருக்கிற ஆர்டிஸ்டாக இருக்கட்டும், டெக்னீஷியன்ஸு, என் கூட ஒர்க் பண்ணுற மேக்கப் மென்ஸு, ஹேர் ஸ்டைலிஸ்ட்டு, அசிஸ்டன்ட்ஸு, ஆர்டிஸ்டோட அசிஸ்டன்ட்ஸ், இவங்க எல்லாரோட சப்போர்ட்டும் இல்லாமல் நான் இவ்வளோ நாள் வேலை செய்யவே வாய்ப்பே இல்லை.
ம்.
அப்படிங்கிறப்ப எல்லாருமே எனக்கு என்கரேஜ் தான் பண்ணாங்க. நீ சூப்பராக பண்ணுற, நல்லா பண்ணுற, பயப்படாத அப்படின்னு சொல்லி எனக்கு ஃபர்ஸ்ட் சீரியல்லாம் வந்து நிறைய பேர் என்கரேஜ் பண்ணது, நிறைய ஒர்க் ஆர்டிஸ்டே எனக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க.
ம். ஓகே.
அந்த மாதிரி வந்து இப்போ ஒரு ஹேர் ஸ்டைலிஸ்ட் இருக்காங்க, எனக்கு ஏதாவது ஒரு டவுட்னா கூட கால் பண்ணி இது இந்த மாதிரி இருக்கு, என்ன விஷயம் அப்படின்னா அது கிளியராக எனக்கு ஃபோன்லேயே கிளியர் பண்ணுவாங்க. இல்லைன்னா வந்து சொல்லி கூட தருவாங்க. அந்த மாதிரி எல்லாரோட சப்போர்ட்னால இன்ன வரைக்கும் நல்லபடியாக ஒர்க் போயிட்டு இருக்கு.
ம்.
அந்த இடத்துல எல் எனக்குன்னு இல்லை, ஒரு ஆஃபீஸில் ஒரு பெண்கள் வேலைக்கு போனாலும் அங்கேயும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும்.
கண்டிப்பா.
என்ன அவங்களோட எனக்கு ஒரு படி கொஞ்சம் அதிகமாக இருக்கும் வேலை செய்கிற இடத்துல ஏதாவது ஒன்று.
ம்.
இது வரைக்கும் எனக்கு அந்த மாதிரி எந்த இதுவும் நடந்தது கிடையாது.
ம்.
எனக்கு பின்னாடி வேணா பேசுவாங்களே தவிர ஏன் முன்னாடி எப்படின்றது எனக்கு தெரியல.
ம்.
என்கிட்ட நல்லா தான் பழகுறாங்க, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் போயிட்டு இருக்கு.
ம். ஓகே. இந்த யூனியன்ல பாத்தீங்கன்னா ஒரு மூன்றரை வருஷம் மூணு வருஷத்துக்கு மேல வேலை செஞ்சாதான் வந்து சீரியல்ல வேலை செஞ்சாதான் வந்து படத்துக்கு வந்து அனுப்புவாங்க.
படத்துக்கு போக முடியும். ஆமா, அது ஒரு ரூல்ஸ். அது எதுக்காக அப்படின்னா சீரியல்ல வந்து நம்ம த்ரீ இயர்ஸ் ஒர்க் பண்ணும்போது ஒரு ஆர்டிஸ்ட்ட வந்து எப்படி பழக்க வழக்கம் வச்சுக்கணும், நம்ம ஒர்க்ல எப்படி வந்து இருக்கணும், டைமிங்ல இருந்து நம்ம பண்ற ஒர்க்ல இருந்து அடுத்தடுத்து நிறைய ஒர்க் அங்கே கத்துக்கிறதுக்கான ஒரு இடம்.
அது ம். ம். ம்.
இப்போ படங்கும்போது வந்து இந்த டைமிங் அங்கே கிடைக்காது. அப்போ அங்கே நம்ம போகும்போது பர்ஃபெக்டாக எல்லாமே தெரிஞ்சிருக்கணும். ஒரு ப்ராடக்ட்னா கூட தெரியாதுன்னு சொல்ல முடியாது. அதுக்கான ஒரு இடம் இந்த மூணு வருஷம் நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டு நல்லா தெளிவாயிட்டு அதுக்கப்புறம் படத்துக்குள்ள போறதுக்கு தான்.
ஓகே. படங்கள் ஒர்க் பண்ணா நீங்க யார் கூட பர்சனலா வந்து நான் இவங்களுக்கு தான் ஆக்ட்ரஸா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறீங்க?
அப்படின்னு பார்த்தா எனக்கு த்ரிஷா, ஆஹ் த்ரிஷா பிடிக்கும்.
த்ரிஷா ரொம்ப பிடிக்கும். ஓகே.
அவங்க ஏன்னா ஏற்கனவே அவங்க அசிஸ்டண்ட்டே வந்து ஒரு டிரான்ஸ்ஜெண்டர் அந்த மாதிரி தான் வச்சுருந்தாங்க அசிஸ்டண்ட்டாகவே.
ம். ம். ஓகே.
அப்போ அவங்களுக்கு வந்து பிடிக்கிறதுனால தானே வச்சுருக்காங்க. அப்போ அந்த மாதிரி ஒரு பர்சன்ட்டை நயன்தாராக்கு எங்களோட கம்யூனிட்டி ரொம்ப பிடிக்கும், அவங்களுக்கும் பிடிக்கும்.
ம்.
அந்த மாதிரி நயன்தாரா, த்ரிஷா அந்த மாதிரி டாப்ல இருக்கிறவங்கள்ட்ட ஒரு நாளாவது ஒர்க் பண்ணணுன்றது என்னோட ஒரு ஆசை.
ஆசை. எப்பயாவது நேர்ல பாத்திருக்கீங்களா? பேசக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சிருக்கா?
ஆஹ் இது வரைக்கும் நேரில் நான் பார்த்ததில்ல.
ம்.
நான் ட்ரை பண்ணியிருக்கேன், என்னால் அது பார்க்க முடியல. ஆனால் கண்டிப்பாக ஒரு தடவையாவது பார்க்கணும்.
இங்க பாத்தீங்கன்னா இந்த வாய்ப்பை கேட்டிருக்கீங்க கண்டிப்பா.
கண்டிப்பா மேம், ஒரே ஒரு நாள் உங்களோட ஹேர் ஸ்டைலிஸ்ட்டை நான் ஒர்க் பண்ணணும் மேம் அப்படின்னு சொல்லி கண்டிப்பா கேட்பேன்.
ஓகே. ஓகே. கே ஆர் விஜயம்மா கூட நீங்க சொன்னீங்க ரொம்பவே பாசிட்டிவா தான் பேசுவாங்க அப்படின்ற மாதிரி.
அவங்க ரொம்ப ஆமா ரொம்ப என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்க இத்தனை வருஷம் இந்த ஃபீல்ட்ல இருந்திருக்காங்க.
என்ன சொன்னாங்க அதெல்லாம் ஞாபகம் இருக்கா?
அவங்க என்னை பார்த்துட்டு சொன்னாங்க, அவங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. அதுக்கப்புறம் நானே சொன்னேன், இதனால என்ன இருக்கு, அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, இந்த மாதிரிதான் வந்து ஒர்க் பண்ணணும், நீ நல்லா வேலை செய்யற, இன்னும் நல்லா கத்துக்கோ, நல்லா வந்து அடுத்தடுத்து போய்கிட்டே இரு.
ம்.
அவங்க சொன்ன ஒரே விஷயம் என்னன்னா, எந்த இடத்துலையுமே கோவப்படாத, யாருக்கிட்டையுமே ஆர்டிஸ்ட்டு கிட்ட கோவப்படுறதோ அந்த மூஞ்ச காட்டுறதோ வேண்டாம், எப்பவும் சிரிச்ச முகமாவே இரு, அதுதான் வந்து எல்லாருக்குமே பிடிக்கும்.
ஓகே. ஏன்னா அவங்க வந்து புன்சிரிப்பு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க, சிரிப்பழகி அந்த காலத்துல.
ஆமா ஆமா, அதனால எப் நீ லட்சணமா இருக்க, அதனால வந்து நீ இப்படியே இரு, யாருக்கிட்டையும் எதுவுமே கோவப்படாத, யார் எது சொன்னாலும் காதுல வாங்கிக்காத, நீ எப்படி இருக்குன்றது உனக்கு தெரியும், நீ யாருக்கும் வந்து ப்ரூவ் பண்ணணும்னு தேவையில்ல அப்படின்னாங்க.
தேவையில்லை. நான் ஒரு சில ஃபோட்டோஸ் காட்டுறேன்.
ஓகே.
ஸோ அந்த ஃபோட்டோஸ் பார்த்தோன்னே உங்களுக்கு ஞாபகம் வரக்கூடிய விஷயம், அந்த ஃபோட்டோ பின்னணியில் நடந்தது என்ன அப்படின்லாம் சொல்லணும். ஓகேவா? முதல் ஃபோட்டோ.
டெல்னா மேம் எங்க சீரியலோட ஹீரோயினி, அன்பேவா சீரியலோட ஹீரோயினி.
ஓகே, சீரியல் அன்பே வாசி ஹீரோயின்.
ஃபர்ஸ்ட் டே நான் வந்து அன்பேவா ஷூட்டிங் போகிறேன். அப்போ வந்து ஒரு பதட்டத்தோட போகிறேன். ஐயோ நம்மளை பார்த்து என்ன நினைக்க போகிறாங்களோ தெரியல, பயந்துருவாங்களோ, ஒருவேளை வேணான்னு சொல்லிடுவாங்களோ அப்படின்ற ஒரு இதுலலாம் நான் போனேன். போனப்பே வந்து நல்லா தான் பேசினாங்க, ரொம்ப ஸ்வீட்டு. அதுக்கப்புறம் நான் ஒர்க் பண்ணேன், நல்லா என்கரேஜ் பண்ணாங்க, நல்லா ஒர்க் பண்ணுறீங்க பண்ணுங்க, எனக்கு இந்த மாதிரி வந்து கேரளாலாம் நிறைய எனக்கு ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்காங்க அப்படின்னு.
நான் சொல்லி விடுறேன் அப்படின்னு.
ஆமாம். அதுக்கப்புறம் வந்து என்னன்னா ரெண்டரை வருஷமா இப்போ அவங்க கூட நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ,
அப்பப்போ சின்ன சின்ன எங்களுக்குள்ள சண்டையெல்லாம் வரும், அதுக்கப்புறம் நாங்கள் சமாதானம் ஆயிடுவோம். அவங்களும் விட்டு தர மாட்டாங்க யாருக்கிட்டையும், நானும் அப்படிதான் அப்படிதான் நல்லபடியாக போயிட்டு இருக்கு இது வரைக்கும்.
ஓகே.
ஏதாவது ஒன்று சாப்பிட்டா கூட கொடுக்காம சாப்பிடவும் மாட்டாங்க. அதே மாதிரி எங்க ஏதாவது வேணும்னா கூட என்கிட்ட கேட்பாங்க, நானும் கொண்டு போய் கொடுப்பேன்.
ம், நல்ல ஒரு பாண்டிங்ல இருக்கீங்க இப்போ வரைக்கும்.
அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்ல தான் போயிட்டு இருக்கு. ஆமா
ஓகே, சூப்பர். ரெண்டரை வருஷம் கடந்து போயிட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஷிப் அது.
ஆமா.
ஓகே, நெக்ஸ்ட் தேவி பிரியா.
தேவிபிரியா ஐயோ
என்ன பயப்படுறீங்களா எப்படி?
பயம். அவங்க என்னன்னா, நான் இந்த ஃபீல்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி அவங்கள ஃபுல்லா வில்லியாவே தான் பார்த்துருக்கேன்.
ஆ, வில்லியா? ம்.
ஐயோ அவங்க இப்படிதான் இருப்பாங்களோ நம்மளுக்கு தெரியாது இல்லையா. ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ஒர்க்குக்கு அப்பதான் கார்டு எடுத்து ஃபர்ஸ்ட் நாள் ஷூட்டிங் போறேன்.
ஆ.
போனோடனே இவங்களுக்கு தான் பண்ணணும்னாங்க. ஐயோ எனக்கு கிடுகிடுன்னு ஆகி வேர்த்து ஊத்திடுச்சு. அவங்க கூப்பிட்டு கையை பிடிச்சி என்னாச்சு, ஏன் என்ன பயம் அப்படின்னு.
ம்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பயப்படாத, வேலை தெரியும்னா பண்ணுங்க, இல்லைன்னா நான் சொல்லித்தரேன் அப்படின்னுட்டு. நான் நிறைய வேலை கத்துக்கிட்டதுக்கு காரணம் இவங்க. இவங்க எனக்கு நிறைய ஒர்க் சொல்லி கொடுத்துருக்காங்க அவங்களும்.
ஓகே. ஓ, சூப்பர். ஆ,
அதனால அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரியும், ஓ நம்ம வந்து கேமரால பாக்குறது வேற, நேர்ல பாக்குறது வேற, வில்லியாவே பார்த்துட்டோமே.
வில்லியாவே பார்த்துட்டோமே அப்படின்னு. ஓகே.
ரொம்ப இப்ப கூட ஃபோன் பண்ணா பேசுவாங்க, எங்க பார்த்தாலும் ஹாய் ஜெனி அப்படின்னுவாங்க.
ம்.
அந்த மாதிரி ஒரு இன்னமும் நல்லா ஒரு நாலு வருஷமா பேசிட்டு தான் இருக்கேன் அவங்களோட.
ஓகே, பழக்கத்துல டச்சில் தான் இருக்கீங்க.
ஆமா.
Okay, super. Next ஈரமான ரோஜாவே.
Pavithra, ஈரமான ரோஜா.
ஓகே,
இவங்க வந்து இவங்க தான் என்னை ஃபர்ஸ்ட் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஏன்னா ஹேர்ட்ரெஸ்ஸரா இல்லை, அசிஸ்டண்டா.
ஹேர் ட்ரெஸ்ஸரா?
எதன் ஆமா அசிஸ்டண்டா தான் ஃபர்ஸ்ட் நான் இதுக்குள்ள வந்தேன்.
ஓ, அசிஸ்டண்டா ஒர்க் பண்ணீங்க அவங்க.
எதனால அப்படின்னா, எடுத்தோடனே நம்ம இவ்வளோ பணம் கட்டிட்டு போய் ஒர்க் பண்ண முடியுமான்றது தெரியல.
ம்.
நம்மளை ஃபர்ஸ்ட் ஏத்துப்பாங்களா ஆர்டிஸ்ட்டு, நம்ம கூட எப்படி பழகுவாங்க, அது தெரியாம நம்ம ஒரு இடத்துல வேலை செய்ய முடியாது.
ம்.
அது தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக அவங்ககிட்ட ஒரு மூணு மாசம் நான் ஒர்க் பண்ணேன்.
ம்.
அவங்களும் வந்து அவங்கள்ட்ட இருந்த அசிஸ்டன்ட் வந்து இந்த மாதிரி ஒரு அக்கா இருக்காங்க அப்படின்னு சொன்னப்போ ஓகே வர சொல்லு அப்படின்னுட்டு வர சொன்னாங்க.
ம்.
நேரில் பார்த்தப்ப ஃபர்ஸ்ட் பயந்தாங்க. அப்புறம் என்கிட்ட பழக பழக அவங்களே சொல்லுவாங்க, ஐயோ உங்களெல்லாம் பார்த்தா எனக்கு பயமா இருக்கும்க்கா, ஆனா இப்போ நீங்க இப்படிலாம் இருப்பீங்கன்னு எனக்கு தெரியவே தெரியாது, ரொம்ப ஸ்வீட், நீங்க நிறைய கத்துக்கணும், நிறைய மேல மேல போகணும் அப்படின்னுட்டு.
ம்.
இன்ன வரைக்குமே அவங்களும் டச்ல தான் இருக்காங்க. நான் எந்த ஒரு விஷயம் பண்ணாலுமே அவங்களுக்கு இப்ப கூட நான் வந்து கால் பண்ணி சொல்லுவேன், இந்த மாதிரி இருக்காங்க மேம், அடுத்தது இந்த மாதிரி பண்றேங்க மேம் அப்படின்னு சொல்லுவேன்.
ம்
சூப்பர்க்கா சூப்பர்க்கா அப்படின்னுவாங்க. மேடம் உங்கள்கிட்ட வந்து கால் ஷீட் கிடைக்குமா அப்படின்னு கேட்குற அளவுக்கு நீங்க வரணும் அப்படின்லாம் சொல்லி என்கரேஜ் பண்ணுவாங்க.
சூப்பர். நெக்ஸ்ட் இவங்க ஒரு பெரிய வில்லின்னு நினைக்கிறேன்.
ஐயோ கன்யா மேடம், இவங்கள பார்த்தா எல்லாருக்குமே பயம்.
எல்லா சீரியலும். ஓகே
ஹேர் ஸ்டைலிஸ்ட் எல்லாரும் எங்க சீரியலுக்கு யாராவது கூப்பிட்டா ஐயோ கன்யா மேடம் இருக்காங்களா நான் வரல அப்படின்னுவாங்க. உண்மையிலே அவங்க ஒரு குழந்தை மாதிரி ரொம்ப ஸ்வீட்டு.
ஓகே, பழகனா.
பழகுனா எனக்கு வந்து ப்ராப்பரா ஒரு விக் எப்படி வைக்கணும் அப்படின்றது சொல்லி கொடுத்தது அவங்க தான்.
ம்
அது மட்டும் இல்லாம பர்சனலா நிறைய விஷயம் சொல்லி தருவாங்க. நீ சம்பாதிக்கிறத வந்து இந்த மாதிரி செலவு பண்ணாத, இந்த மாதிரி சேவிங் பண்ணு, நிறைய நகை சீட்டு போடு, ஜுவல்ஸ் வாங்கி வச்சுக்கோ, ஃபியூச்சர்ல உதவும், வீடு வாங்கு, இந்த மாதிரி வந்து நிறைய ஒரு அம்மா மாதிரி எப்படி நம்மளுக்கு சொல்லுவாங்களோ அந்த மாதிரி உட்கார வச்சு பேசுவாங்க.
ம் டிப்ஸ் நிறைய. ஓகே. ம்
ஷூட்டிங் ஸ்பாட்ல அதிகமாக ஷூட்டிங் இல்லை, எனக்கு பிரேக் டைம்ல இவங்க கூட தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன்.
ம்
அந்த மாதிரி வீட்டுக்கு போயிருக்கேன்.
ம்
ஒரு எனக்கு இப்போ ஒரு அம்மா மாதிரி எதுனாலும் அவங்கள்ட்ட நான் ஷேர் பண்ணுவேன், மேம் இந்த மாதிரி இருக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்பேன். அதுக்கு அவங்க ஏதாவது ஒரு சொல்யூஷன் சொல்லுவாங்க.
Thank you so much. இந்த ரொம்பவே அழகான ஒரு இன்டர்வியூவாக போச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களோட சக்ஸஸ் எல்லா இடத்துலும் வந்து இருக்கணும், எல்லா செயலிலும் இருக்கணும்னு சொல்லிட்டு வாவ் தமிழா சார் ஒரு பெரிய wishes.
கண்டிப்பா.
Thank you so much.
Thank you.
இந்த மாதிரி இன்னும் நிறைய பேர் அவங்களுடைய அனுபவங்களை Miss Wow Tamizhaல பகிர்ந்திருப்பாங்க. இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சேனலை கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.